என் இனிய சகோதரி தமிழிசைக்கு பாசத்துடன் பாரதிராஜா. நீங்கள் பிஜேபியில் தமிழகத்தின் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறீர்கள். நாங்கள் எல்லாம் மிகப்பெரிய மதிப்புமிக்க இலக்கியவாதியாக தேசிய சிந்தனையுள்ள குமரி அனந்தன் அவர்களின் புதல்வி என்பதிலும் ஒரு தமிழச்சி என்ற வகையிலும் உங்களை நினைத்து ரொம்ப பெருமைப்படுகிறோம். நீங்கள் பொது வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது எதையும் நீங்கள் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் கூடத்தான் கடுமையாக பல இடங்களிலே விமர்சிக்கப்பட்டிருக்கிறேன். நமக்கு எதிரி என்று நாம் சிலரை நினைப்போம், நம்மை எதிரி என்று சிலர் நினைப்பார்கள். யாரும் யாருக்கும் எதிரி அல்ல, கருத்து வேறுபாடு. ஜனநாயக அரசில் கருத்து சுதந்திரம் என்பது எல்லோருக்கும் உள்ளது. உங்கள் விமான பயணத்தில் உங்களிடம் பயணித்த சோபியா தாய்மண்ணை விட்டு பிரிந்து வாழ்வியலுக்காக கனடா சென்று தான் பிறந்த மண்ணின் மானத்தையும் காத்து புகுந்த மண்ணின் பெருமையும் காத்தவள் சோபியா. சமீபத்தில் நடந்த தூத்துக்குடி சம்பவம் அவளை தான் பிறந்த மண்ணில் எவ்வளவு பாதித்திருக்க வேண்டும். அந்த வேதனையில் உரிமையில் அவர் ஒரு தமிழச்சியாக, தைரியமிக்க தமிழச்சியாக, தமிழிசைக்கு எதிராக தைரியமாக குரல் கொடுத்திருப்பார். நீங்கள் உங்கள் தகுதிக்கு அவளை அழைத்து உங்கள் பக்கம் நியாயங்களை கூறி அவளை சமாதானப்படுத்தி விளக்கம் கொடுத்திருக்க வேண்டுமல்லவா? அந்த வீரமுள்ள தமிழச்சியை புகார் கொடுத்து அவளை கைது செய்து உள்ளே தள்ள வேண்டும் என்பது, மன்னிக்கவும், எவ்வளவு அநாகரிகமான விஷயம். உங்களை நான் குமரி அனந்தனின் பெண்ணாக நினைக்க முடியவில்லை. நீங்கள் எங்களிலிருந்து மாறுபட்டு வேறு ஒரு நிலப்பெண்ணாகவே கருத முடியும். சகோதரி அவர்களே, மன்னிக்கணும். அந்த பெண்ணை பற்றிய முறையீட்டு வழக்கை வாபஸ் பெற்று அந்த வீரமுள்ள தமிழச்சி விடுதலை பெறச் செய்யுங்கள். இல்லை என்றால் வரலாறு உங்களை மன்னிக்காது. மன்னிக்கவும் மறுபடியும் சொல்லுகிறேன், சகோதரி தமிழிசை அவர்களே, செய்வீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி. அன்புடன் பாரதிராஜா.
யூடியூப் ஆப்ல Maalaimalarனு டைப் பண்ணுங்க. அப்படியே Subscribe பண்ணுங்க. பண்ண உடனே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Now instant அப்டேட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.